உண்மையான அரசாங்கமா இருந்தா, நேர்மையான அரசாங்கமா இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் மீது வழக்கு பதிவு. ஆனா இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது. எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க. ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? டெண்டர் கேன்சல் ஆயிட்டுது, அந்த நிதியும் கேன்சல் ஆயிட்டுது, அதுல 400 கோடி ஊழல். எப்படி வழக்கு? அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது. மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க. அது ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஆக முதல் டெண்டர் விட்டுறாங்க பாத்தீங்களா, அதுல 400 கோடி ஊழல். இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா? இங்க மட்டும் ஊழல் இல்லைங்க, திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது. அங்கேயும் 4.5 கோடி ஊழல் நடந்தது. அதிகாரி தான் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆக இன்னைக்கு திமுகவுல, அதே மாதிரி காஞ்சிபுரத்துல, அதே மாதிரி திருநெல்வேலியில, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இதெல்லாம் பங்கு பிரிக்கிறதுல ஊழல் நடந்த சொன்னா அங்க ராஜினாமா பண்ணாங்க, மேயர்லாம் மாத்துனாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகுதான் எந்த மாநகராட்சி, எந்த நகராட்சி, எந்த பேரூராட்சி, எந்த ஒன்றியத்துல என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டு என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.